Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தின் ஐம்பது மருத்துவ குணங்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். வெங்காயத்தை ஆனியன் என்கிறார்கள். இது யூனியோ என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தோன்றியது. இதற்கு பெரிய முத்து என அர்த்தம். வெங்காயத்தின் காரத்தன்மைக்கு காரணம் அதில் அலைல் புரோபைல் டைசல்ஃபைடு என்ற எண்ணெயாகும். இதுவே வெங்காயத்தின் நெடிக்கும் நமது கண்களில் பட்டு கண்ணீர் வரவும் காரணமாக இருக்கிறது. சிறிய வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் இரண்டும் ஒரே தன்மையை உடையன, ஒரே பலனைத்தான் தருகின்றன. வெங்காயத்தில் புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், விட்டமின்கள் உள்ளன. எனவே நம் உடம்புக்கு இது ஊட்டச்சத்து தருகிறது. பல நாடுகளில் வெங்காயத்தை மருந்து பொருளாக பயன்படுத்துகிறார்கள். நமது பாட்டி வைத்தியத்திலுமே வெங்காயம் முக்கிய இடம் வகிக்கிறது. விஞ்ஞானிகள் வெங்காயத்தின் மகிமையை பாராட்டுகிறார்கள். நாலைந்து வெங்காயத்தை தோலை உரித்து அதோடு சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட பித்தம் குறையும், பித்த ஏப்பம் மறையும். சம அளவு வெங்காய சாறு வளர்பட்டை செடி இலை சாற்றை கலந்து காதில் விட காது வலி குறையும். வெங்காய சாறு கடுகு எண்ணெய் இரண்டையுமே சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட காது இரைச்சல் மறையும். வெங்காயத்தை துண்டுகளாக நறுக்கி சிறிது லவம் பிசினை தூள் சேர்த்து சிறிது கற்கண்டு தூளையும் எடுத்து அனைத்தையுமே பாலுடன் சேர்த்து சிறிது சாப்பிட எல்லா மூல கோளாறுகளும் நீங்கும். வெங்காய நெடி சில தலைவலிகளை குறைக்கும். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட உஷ்ணத்தால் ஏற்படும் ஆசன கடுப்பு நீங்கும். வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் சிறிது நெய் சேர்த்து பிசைந்து மீண்டும் லேசாக சுடை வைத்து உடையாத கட்டிகள் மேல் வைத்து கட்ட கட்டிகள் உடனே பழுத்து உடையும். வெங்காய சாறு சில வயிற்று கோளாறுகளை நீக்கும். இதை மோரில் விட்டு குடிக்க இருமல் குறையும். வெங்காயத்தை சமைத்து உண்ண உடல் வெப்பநிலை சமநிலையாகும், மூலச்சூடு தணியும். வெங்காய சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளித்து வெறும் வெங்காய சாறை பஞ்சில் நனைத்து பல் ஈறுகளில் தடவி வர பல்வலி ஈறுவலி குணமாகும். வெங்காயத்தை அவித்து தேன் கற்கண்டு சேர்த்து சாப்பிட உடல் பலமாகும். வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குணமாகும். வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு பின்பு பசும்பால் சாப்பிட ஆண்மை பெருகும். படை தேமல் மேல் வெங்காய சாறை பூசி வர மறைந்துவிடும். திடீரென மூர்ச்சையானால் வெங்காயத்தை கசக்கி முகர வைத்தால் மூர்ச்சை தெளியும். வெங்காய சாற்றையும் தேனையும் கலந்து அல்லது வெங்காய சாற்றையும் குல்கந்தையும் சேர்த்து சாப்பிட்டால் சீதபேதி நிற்கும். வெங்காய ரசத்தை நீர் கலந்து குடிக்க நன்கு தூக்கம் வரும். பனைமர பதநீரோடு வெங்காயத்தை நறுக்கி போட்டு சூடுபடுத்தி குடித்து வர மேக நோய் நீங்கும். வெங்காயம் குறைவான கொழுப்பு சத்து உள்ளது. எனவே குண்டானவர்கள் தாராளமாக வெங்காயத்தை பயன்படுத்தலாம். பச்சை வெங்காயம் நல்ல தூக்கத்தை தரும். பச்சை வெங்காயத்தை தேனில் கலந்து சாப்பிடுவது நல்லது. வெங்காயம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இழந்த சக்தியை மீட்கும். நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்தால் முகப்பரு நீங்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.